வணக்கம் வளவன்.
வணக்கம் சத்யா சார்.
8 பேர் கொண்ட பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார் நம்ம அர்ஜுன் சம்பத் அவர்கள்.
ஆக்சுவலாக போன வாரம் தான் 11 பேரை வச்சு ஒரு கின்னஸ் சாதனை படைச்சார். இப்போ அதுக்கும் மேலே லிம்கா இல்லை லிம்காவுக்கும் மேலே கின்னஸ்க்கும் மேலே ஏதாவது ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி.
சாதனை. 8 பேர் போராட்டம்.
அடேங்கப்பா 8 பேர் அப்படின்னா 8 பேர் தான் இவங்க போராட்டம்னு தெரிஞ்சு வந்தவங்க. அது போக ஒரு டிரைவர் வந்து மாட்டியிருக்காரு. ஸ்கூல் காலேஜ் பசங்களெல்லாம் வேலை வாங்கி தரேன், ஜாப் மேலே ஆக்குவாங்கன்னு கூட்டியாந்து
அதாவது ஜாப் எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கு.
எக்ஸிபிஷன் நடக்குது, நாங்கள் உங்களுக்கு பார்த்து அங்கே வேலை வாங்கி தரோம். இப்போ பல பேர் படிச்சுக்கிட்டே பார்ட் டைமுக்கு போகிற லெவலுக்கெல்லாம் குடும்ப சூழல் இருக்கும், இல்லை அதை ஒரு இதாக செய்யலான்ற மாதிரியான இன்றைக்கு இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் பிடிச்சி கேன்வாஸ் பண்ணி கூட்டியாந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது.
வழக்கமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவன் அவன் வீட்டு மேலேயே பெட்ரோல் கொண்டு போட்டுக்குவான். ரெண்டாவது பெட்ரோல் கொண்டு போகிற அளவுக்கு தைரியம் வந்தது இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஒரு பாட்டில் பெட்ரோலை பிடிச்சி அவன் வீட்டு மேலே அவன். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலான இந்து முன்னணிக்காரன் பார்த்தீங்கன்னா அவன் காரை ஆள் வச்சு கல் எடுத்து அவனே அடிச்சுக்குவான். கடைசியில் பார்த்தா இந்து முன்னணி உரிமையாளர், இந்து முன்னணியினுடைய அமைப்பாளர், கோஆர்டினேட்டர் ஏதோ ஒரு பேரை போட்டு தாக்கப்பட்டார், அவரோட வீடு தாக்கப்பட்டிருக்குது, பெட்ரோல் கொண்டு வீசப்பட்டிருக்குது, கார் உடைக்கப்பட்டிருக்கு, ஏதாவது ஒரு பீதியை கிளப்பிட்டே இருப்பாங்க.
2013 இப்போ அந்த காலகட்டத்தில் அப்படி தான் வரிசையாக இந்து தலைவர்கள் தாக்கப்படுகிறார்கள்னு நிர்மலா சீதாராமன்லாம் வச்சு ஒரு குழுவெல்லாம் இப்போ வந்தது ஞாபகம் இருக்கு இல்லையா.
ஆமாம்
இப்போ இந்த அதே போல் இங்கே இந்த இன்சிடென்ட்ல விஜயசாந்தியெல்லாம் ஒரு குழுவை போட்டு மதமாற்றம் நடந்துருச்சுன்னு திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்தாங்க.
ஆமாம்,
இப்படி ஏதாவது ஒரு குழு அமைச்சு ஓட்டுறதுங்கிறது அவங்களுக்கு
அந்த 8 பேராக தான் இருக்கும். அந்த சேம் 8 பேர் வந்து அந்த பென்ஷனர்ஸ் பெஞ்சுமாங்க. எந்த வேலையுமே இல்லாமல் ஒரு 8 பேர்த்த கையில் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து ஏதாவது உருட்டிக்கிட்டே கிடக்கிறது. அந்த உருட்டல் தான் இந்த இப்போ மாட்டிக்கிச்சு.
அண்ணா வராது. இதில் என்னென்னா அந்த 11 பேர் வந்தாங்க. அதில் போன போராட்டத்தில் போலீஸே போய் ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரே ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. இவங்க என்னன்னா, அதாவது போலீஸு திடீர்னு பர்மிஷன் இல்லாமல் போராட்டம், மவுண்ட் ரோடு ஸ்தம்பிக்க போகுது அப்படின்னு நியூஸ் வந்ததும் பதறி போய் I think our IG தலைமையிலேருந்து நியூஸ் ஏதோ வந்திருக்கும் போல ஒரு டீம் போய் இறங்கிருச்சு. இறங்கிட்டு இவங்க நூற்றுக்கணக்கான போலீஸ் வந்திருக்காங்க. பார்த்தா 11 பேர் வந்தாங்க. அதில் ஒருத்தர் டிரைவரு, ஒரே ஒரு லேடி வந்தாங்கன்றது தான்
திடீர்னு ஒரு ஷேர் ஆட்டோ வந்துட்டு இருக்கும். அந்த ஷேர் ஆட்டோவில் ஒரு 8 பேர் இறங்கியிருப்பாங்க.
இறங்கி அப்படியே கையில் பலகையை வச்சுக்கிட்டு யாரு நம்ம கனடா பிரதமருக்கு எதிராக மிகப்பெரிய ஆரவாட்டம், டிரைவரை கைது பண்ணிட்டு ரோடு நடு ரோட்டில் வண்டி நின்றுச்சு காரு.
போராட்டம்.
அப்புறம் இது போலீஸ் டிரைவரே அதை எடுத்து ஓரம் விட்டுட்டு சாவியை கொண்டு வந்தார்.
நாம போலீஸ் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் போகிறோம், இந்த பஸ் எடுத்துகிட்டு போய் வழக்கமாக கைது பண்ணுவாங்க. போலீஸ் பஸ் பத்தலை அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் எடுத்துகிட்டு போய் மொத்தமாக அழைச்சிட்டு வருவாங்க.
எடுத்து அதில் தான் போலீஸ் போன பிறகு சொல்லிட்டாங்க என்னன்னா, ஒரே ஒரு லேடி வந்திருக்காங்க.
இப்போ நம்ம
அவங்க என்ன சொல்கிறாங்க, இது அன்ஆத்தரைஸ்டு நியூஸ் தான். என்னன்னா அவங்க இந்த பிரதமருடைய ஏதோ திட்டத்தில் பதிவு பண்ணணும்னு வந்திருக்காங்க ஆஃபீஸ்க்கு. அதுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னுட்டு அதுக்கு அந்த அம்மா அடுத்த வாரம் வாங்கன்னு தான் நீங்கள் போயிருக்காங்க. நீங்கள் வந்திருக்கீங்களா, அப்படியே கூட வாங்க, நாங்கள் ஒரு இதுக்கு இடத்துக்கு போகிறோம், அங்கே முடிச்சுட்டு உங்களுக்கு வாங்கி தரோம், அந்த அம்மா கூட்டியான்ட்டாங்க அப்படின்னுட்டு கூட்டிட்டு போய் மகளிர் படம் வேணும்னு அவங்கள கொண்டு போயிட்டாங்க.
வாங்க டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து
அதில் என்னன்னா லேடிஸ்க்கு தனி பஸ் விடணும்.
ஆமாம்,
ஒரு வேனை, ஒரு பெரிய பஸ்ஸை விட்டு அதில் 5 பெண் போலீஸ் பாதுகாப்போடு இந்த ஒரு லேடியை ஏற்றி கூப்பிடும்போது போலீஸே சொல்லியிருக்கோம், நாங்கள் பெட்ரோலை போட்டு மண்டபத்துக்கு தனியாக அவ்வளோ தூரம் கூட்டிட்டு போய் ட்ராவல் பண்ணணும்.
ஒரு நாள் வேலை.
இது மொத்தமே எங்களுக்கு இருக்கு, அதனால அடுத்த முறை இந்த மாதிரிலாம் ஒரு லேடிஸை கூப்பிட்டு வராதீங்க, எக்ஸ்ட்ரா கூட 4 ஜென்ஸே கூட வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. போன முறை வந்த டிரைவரு, அந்த லேடி, இன்னும் ஏதோ இந்த டீம்லேயே ஒருத்தரை காணோம். அவரு சார் இந்த சண்டே ஏதோ ஊருக்கு ட்ராவல் பண்ண முடியாதுன்னு ஏதோ டயர்ட் ஆகிட்டாரா அப்படின்னு தெரியல. இது 11 பேர்ல 3 பேர் அவுட்டு
கஸ்தூரி கைதுக்கு பிறகு நீ அதுவும் வராது போல இருக்கு.
வந்திருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இவங்க தான் அவங்கள மாட்டி விட்டாங்க. ஆக்சுவலாக இது கஸ்தூரியை நள்ளினவ முந்தானத்தை கைது பண்ணுறாங்க, சாயங்காலம் கிட்டத்தட்ட இரவு தான் முன்னிரவு நேரத்தில் கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க. அவங்கள கொண்டு வரும்போது இது அராஜகம்னு இவங்க ஏதோ அதுக்கு போராட்டம் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கதான் ஹைலைட்டு அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் ஓம்கார் பாலாஜி, இந்து மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் ஓம்கார் பாலாஜி அப்படிங்கிற அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்த்த பிறகுதான் அவரை விடுதலை செய்ய சொல்லி நேற்று ஒரு அப்பாவாக மட்டுமல்லாமல் அந்த கட்சியினுடைய தலைவராக ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு.
ஓம்கார் பாலாஜி. ஓ
நமக்கு என்ன சந்தேகம்னா, இவர் இப்போ வாரிசு அரசியல் எதிர்த்து பேசின மாதிரி நமக்கு ஞாபகம் இல்லை.
ஆமா,
திமுக இந்துக்களுக்கு இடம் கொடுக்கல, பிராமணர்களை துவேஷம் பண்றாங்கன்னாரே தவிர ஒரு நாளும் வாரிசு அரசியல் எதிர்த்து பேசல. ஏன்னா இப்பதான் தெரியுது அவருடைய பையன் வாரிசாக அடுத்து இளைஞரணி
அவரும் பிள்ளையே வாரிசு. அந்த அந்த 18 பேர்ல ஒரு வாரிசு வேற, சாரி அந்த 8 பேர்ல ஒரு வாரிசு வேற
இல்லை, அவர் உள்ள இருக்கிறதுனால தான் இந்த 8 அவரோட உள்ள சேர்த்தோம்னா 9 பேர் நவகிரகமாக கூட வச்சுக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
ஏன்னா அவங்க அதுக்கு பல எண்கள், எண் இதுபடி ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு இது சொல்லுவாங்க. நவகிரகமாக வச்சுக்கலாம், இல்லை நவரத்னங்களாக வச்சுக்கலாம், அவங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அப்படி வச்சுக்கலாம். இப்போ அப்படியான சூழல்ல இந்த போராட்டம் அப்படின்னுட்டு போது இந்த கடும் போராட்டம், அதாவது ரோட்டில் அவங்க நடந்து போகிறாங்க, போலீஸ் போய் இப்படியே வந்து கவர் பண்ணுறாங்க. இல்லை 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 இந்த பேரணி அனுமதி நாங்கள் பேரணிலாம் இல்லை, சும்மா தான் நாங்கள் போகிறோம், இப்போ போராட்டம் எல்லாம் கிடையாது. அவர் அப்படியே பை வாக்கில் போகிறாரு. நீங்கள் இப்போ சீல் பண்ண உடனே அப்படியே ரோட்டில் படுத்துட்டாரு. உட்கார்ந்தவர் அப்படியே சாஞ்சி படுத்துட்டாரு. அப்புறம் குண்டு கட்டாக கொண்டு போய் ஒரு ஆளாக ஏற்றுறாங்க. ஒரு டிரைவர் எல்லாம், சார் நான் டிரைவர் சார், என்ன போராட்டம்னே எனக்கு தெரியாது சார், என்ன எதுக்கு சார் கைது பண்ணுறீங்க அப்படின்னு அவர் பரிதாபமாக அவரை ஏற்றும் போதே முதல்ல அவரை தான் கொண்டு போய் ஏற்றுறாங்க.
தெரியாது சார்.
ஏன்னா அவர் வேடிக்கை பார்க்க வந்து மாட்டினாரா, கூட வாங்கண்ணே அப்படின்னு நம்ம மதியம் அங்கே சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு கூட்டி வந்தாங்களா என்ன சொல்லி அவரை கூட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நடுவுலலாம் இது பாண்டிச்சேரியில் ஒரு வேலை பார்த்தாங்கல்ல, உங்களுக்குலாம் நாங்கள் அரசோட திட்டம் நலத்திட்டம், வீட்டில் நல்லது கெட்டது நடந்தால் 5000 ரூபா கவர்மெண்ட்டு கொடுக்கும், சேர்த்து விட்றோன்னு ஆதார் கார்டெல்லாம் வாங்கி கட்சியில் மெம்பராக சேர்த்துட்டாங்க.
ஆமா ஆமா, அது மெசேஜ் வந்திருக்கு, நன்றி நீங்கள் வந்து பாஜக இணைந்து.
நான் இதில் உறுப்பினராக்கி விட்றோம், பாஜகவில் உறுப்பினராக இணைந்ததற்கு நன்றின்னு அதுதான் லேடிஸ் எல்லாம் பதறி இருக்காங்க.
டேய்
பூரா போய் மகளிராக பிடிச்சி இந்த மாதிரி எதையாவது சொல்லி போராட்டத்துக்கு கூட்டியான்ட்டாங்களா?
நான் எப்படா சேர்ந்தேன் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருந்துச்சு.
ம்
கல்யாண வீட்டில் குரூப்பாக இருந்தாங்க இல்லையா, அவங்க ஃபோட்டோ எடுத்து போட்டு இவங்க எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது ஒருத்தர் கீழே வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, அசிங்கமாக கெட்ட வார்த்தை போட்டு தெரியுது, நான் ஏன் ஃபோட்டோ எதுக்கு எடுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னாரு. அது மாதிரி எங்கேயாவது ஃபேஸ்புக்கில் தேடுறது, கல்யாண ஃபோட்டோ எங்கே இருக்காங்க தூக்கி இவங்க நாம் தமிழர்கள் இணைந்தார்கள், இந்து மக்கள் கட்சியில் இணைந்தார்கள், பாஜகவில் இணைந்தார்கள்னு போட்டு விட்டுறது.
இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, நேற்று இது ஒரு போராட்டம், இந்த 8 பேர் கொண்ட போராட்டம், கூட்டம் சேர்க்கறது எவ்வளவு கஷ்டங்கிறத இன்னைக்கு இந்து மக்கள் கட்சி இன்னைக்கு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஹெச் ராஜா இந்த கைதை கண்டிச்சு அவர் நேற்று ஒரு ட்விட்டர் பதிவிட்டிருக்காரு. அதாவது ஈஷா தான், ஈஷாவை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய அல்லது அவதூறு பரப்பக்கூடிய நக்கீரனை எதிர்த்து ஒரு போராட்டம் இந்து மக்கள் கட்சி நடத்துது கோயம்புத்தூர்ல.
ஓ
ஏன்னா கோயம்புத்தூர்னும் போது அவங்க அங்கே ஒரு லாபி பண்ணணும்ல, இந்துத்துவ லாபி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை தாண்டி ஈஷால இவங்ககிட்ட சேர்க்குறாங்களாங்கிறது வேற ஒரு விவகாரம்.
உள்ள கூட சேர்க்க மாட்டாங்க.
அவங்க பல இன்டர்நேஷ்னல் லெவலில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, நீங்கள் லோக்கலில் வீடு கேட்குற ஆள் சாமியார்கிட்ட எப்படி சேர்ப்பாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இருந்தாலும் ஜக்கிஜியை நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு
ஜகிஜி ஜகிஜி
ஜக்கிஜியை பற்றி நீங்கள் அவங்க சத்குருஜின்னு சொல்லுவாங்க, நம்ம ஜக்கிஜிங்கிறோம்.
ஜகிஜி
ஜக்கிஜியை நீங்கள் எப்படி சொல்லலான்னுட்டு தான் போராட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம். இதே மாதிரி ஒரு 15 பேர் போய் பேசும்போது அந்த இடத்துல நின்றுட்டு இவர் பேசினதுங்கிறது இன்னும் சொல்ல போனாலும் அது பகிரங்கமான கொலை மிரட்டல். நக்கீரன் கோபால் அவர்களுக்கான கொலை மிரட்டல். அது தரம் தாண்டு போனதுங்கிறத தாண்டி ஓப்பன் த்ரெட்டாக இருந்ததுனால தான் அன்னைக்கே வழக்கு பதிவு செய்யப்படுது.
இல்லை, யாராவது சொல்லுவாங்க, யோ கோர்ட்டே விசாரிக்க சொல்லியிருக்கியான்னு சொல்ல வேண்டியது தானே அவர்கிட்ட.
அவர் நள்ளிரவுல கைது பண்ணி கூட்டுட்டுறாங்கிறதான். இப்போ இதுதான், அதாவது கஸ்தூரியை தேடுவதற்கு சம்மன் கொடுக்க போய் அந்த மாதிரி தலைமறைவானாங்கல்ல, அன்னைக்கு நைட்டு இவர் அரெஸ்ட். ஆனாலும் இவர் ஒரு சினிமா பிரபலமாக இருக்கிறார், ஒரு தொலைக்காட்சி பிரபலமாக இருக்கிறாருனால இவர் கைதானதையே இந்துத்துவ இயக்கங்களே கண்டுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவருடைய தகப்பனாரும் அந்த கட்சியினுடைய தலைவரும் மட்டும்தான் போய் 8 பேரோட போராடுறாரே தவிர, அவர் கழிச்சா 7 பேரோட போய் போராடுறாரே தவிர, இப்போ மற்றவங்கெல்லாம் கொதிச்சு போயிருக்க வேண்டாமா?
ஆமாம்
எச் ராஜா ஏன் விட்டாரு, விஸ்வ இந்து ஏன் பரிஷத் ஏன் விட்டுச்சு, இந்து முன்னணி என்ன இருந்தாலும் தாய் கழகம், அங்க இருந்தா அவங்க கழகம்னு ஒத்துப்பாங்களான்னு தெரியல, என்ன இருந்தாலும் தாய் அமைப்பு, அது அந்த இந்த என்ன இருந்தாலும் தாய் சங்கு, அவங்க தாய் சங்கு, அந்த சங்குல இருந்து போட்ட குட்டி சங்கி தான் இவங்கெல்லாம்.
ஆமாம், RSS பஜ்ரங் தள் வேற வச்சிருக்காங்க. தாய் சங்க. ரெண்டாவது இவங்களோட நெருங்கிய உறவு நாம் தமிழர். அவங்க ஏன் யாருமே வரலன்னு தெரியல.
கஸ்தூரிக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சு அவர் இது பண்றாரு. தம்பி ஓம்கார் பாலாஜி, ஆக்சுவலா அவர் கஸ்தூரியை கூட அவரா சொல்லலை, கேள்விக்கு தான் பதில் சொன்னார். ஊடகங்களே எடுக்கலைங்கிறது தான் இன்னும் ஒரு வருத்தமாகவும் அர்ஜுன் சம்பத்துக்கு இருந்திருக்கும். இந்த 11 பேர் 8 பேராக குறைஞ்சு அடுத்த போராட்டத்துக்கு போகும்போது 5 பேர் அப்படியே தள்ளி 3, கடைசியில் அவர் மட்டும் போக போறாரா அப்படி கேள்வி.
அப்படிங்கிற கேள்வி வரத்தான் போகுது. ஓம்கார் பாலாஜி குறித்து அண்ணன் சீமான் எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
இப்போ ஹெச் ராஜா வந்து இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது ஈஷாவினுடைய யோகா மையத்திற்கு எதிராக தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் நக்கீரன் கோபால் அவர்களை கண்டித்து பேசிய இந்து மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவர் திரு ஓம்கார் பாலாஜி அவர்களை உள்நோக்கத்தோடு காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னுட்டு அவர் கொந்தளிக்கிறாரு. இவர் வந்து ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் செய்த இந்து மக்கள் கட்சியின் தலைவர் சகோதரர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களை கைது செய்ததும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஏதாவது போய் எனக்கு வீடு கட்டித்தாங்கன்னு கேட்டிருப்பாரு. ஏற்கனவே அவர் வீடு கட்டி தர சொல்லி கேட்ட வீடியோ ஒன்று பெருசாக வைரலாச்சு. யார்? நம்ம இந்து முன்னணி தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு சாமியார்கிட்ட வந்து எனக்கு வீடு கட்டித்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அது வீடியோ கூட ஆமாம் சாமியார்கிட்ட ஏதாவது வீடு கீடு பார்த்து, அது எனக்கு தெரிஞ்சு அது வந்து இந்த இவங்களா இருக்கும், இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, இந்த Chinmaya mission groups, Chinmaya mission groups தான் அவங்க.
இங்க உடம்பு முடியாம இருக்கிற ஒரு சாமியார்கிட்ட ஹரே ராம ஹரே கிருஷ்ணாவா abroad அவங்க கிட்ட போயிட்டு அப்படி கேட்டதுங்கிறத தாண்டி
ஏன்னா ஒருவேளை இவர் ஜக்கிட்ட இவர் வீடு கேட்குறாரு, எப்பா மலை அடி வாரத்தில் எனக்கு ஒரு வீடு கொடு அப்படின்னு கேட்டிருப்பாரு.
இல்லை ஹில் ஸ்டேஷன் வியூன்னா இன்னும் நல்லா இருக்கும், மேலேயே கொடுத்தாலும் சரி.
நல்லா இருக்கும். ஓம்கார் நான் அங்கேயே வந்து உட்காந்து ஜக்கி பக்கத்துலேயே உட்காந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஓம்கார் கேட்டிருப்பாரு.
அவருக்கு நான் ஒரு சிலை வச்சு, அவரு இது வச்சிருக்காருல மகா யோகியா ஆதி யோகி சிலை வச்ச மாதிரி நாங்கள் ஆதி ஜக்கி ஜி ஆதி ஜக்கின்னு ஏதாவது ஒரு சிலையை வச்சு, இல்லை பாதி ஜக்கினாச்சும் ஏதாச்சும் ஒன்று வச்சு
ம், ஆதியோகி ஜக்கி கூப்பிட்டு மிரட்டிருப்பாரு, என் ஒய்ஃபுக்கு என்னாச்சு தெரியுமா, மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க பார்த்துக்க அப்படின்னு இருப்பாரு. அதுக்கு பயந்து அமைதியாக தலைவர் ஓட்டிட்டாரு.
இப்படிங்கிறாராங்கிறது இருக்கு. இதுல ஒரு விஷயம், அந்த பிராமண சங்க போராட்டம்னு கஸ்தூரியை மாட்டிவிட்ட போராட்டத்துக்கும் எச் ராஜா வரல.
ஆமாம்,
அதுக்கப்புறம் போன வாரம் கைதான போதும் கைதானதையே அவர் ஒரு வாரம் கழிச்சு தான் இப்போ நேற்று கண்டிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்ப இந்த இடம் எங்க கேள்விக்கு வருதுன்னா, ஹெச் ராஜா ஏன் இவங்களோட ஒருவேளை என்னதான் இருந்தாலும் சகோதரர்னு சொன்னாலும் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க நீங்க ஒரு 10 பேரை கோயம்புத்தூர்ல இருந்திருந்தா அமைச்சிருக்கலாம்ல அவர் கூட. இங்க அண்ணாமலை சாலையை மறிக்க போகும்போது ஒரு வார்த்தை உமா ஆனந்தன்ட்ட சொல்லியிருந்தா மேற்கு மாம்பலத்துல இருந்து அவங்க ஒரு 50 பேரோட போய் இறங்கியிருப்பாங்க. இது ஒரு பெரிய கிரௌடா இருந்திருக்கும்ல.
இல்லை அவங்களும் வரலையே. உமானந்த் எங்க இருந்தாலும்
கன்னடா பிரதமரை எதிர்க்க சர்வதேச விஷயங்கள் எல்லாம் பாஜக தலையிடாம ஏன் இருக்கு அப்படின்னா அந்த பாயிண்ட்ல தான் அர்ஜுன் சம்பத் அண்ணாமலைக்கு நெருக்கமானவர்னு இவங்க தள்ளி வச்சுட்டாங்களோ, போய் எக்கேடாவது நீங்க மாட்டி போராட்டம் பண்ணி சிக்கிங்க.
இல்லை, உமா ஆனந்த் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் அவங்கள்ட்ட இருக்கும். டக்குன்னு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஏதாவது கொடுத்துக்கிட்டு எங்கேயாவது பேசிக்கிட்டு ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணுவாங்க. கஸ்தூரி கைதுக்கு அந்த அம்மாவும் அமைதியாயிட்டாங்க, வாயே திறக்கல.
இல்லை ஒருவேளை அவங்க யோசிச்சிருப்பாங்க, இவங்க அண்ணா சாலையில போராட்டம் பண்றாங்க, கனடா எம்பசின்னா அங்க முன்னாடி போய் நம்ம பெருமளவுக்கு ஆர்ப்பாட்டம்னுட்டு மைக்கை வச்சு இந்த பெரிய ஸ்பீக்கர்லாம் பேசுவாங்க இல்லை, அந்த மாதிரி ஏதாவது பேசலான்னு ஒரு வேளை யோசிச்சு இவங்க மவுண்ட் ரோடு
இல்லை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்ம அந்த அம்மா கவுன்சிலர் ஆயிருமோன்னு பயந்துருக்கோம். யார் கஸ்தூரி இதை வச்சே நான் வந்து ஓட்டு கேட்டு அண்ணன் சிஎம் ஆயிட மாட்டேன் அப்படின்னு வடிவேல் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இதை வச்சே அந்த அம்மா பெரிய ஆளாயிரும், அதனால் அந்த அம்மாவை பெரிய ஆளாகக்கூடாது, நாம் ஒதுங்கிக்கணும்னு சொல்லிட்டு உமா ஒதுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை. அதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, பிஜேபியே இப்போ தள்ளி டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிச்சுங்கிறதான் மெயின் ரீசன். ஏன்னா எங்களுக்கு ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுத்துலையும் வளர்றதுக்கான ஃபேஸ்ல இருக்காங்க. மொத்தமாக அது முடிஞ்சிருமில்ல, இந்த மாதிரி உள்ள சேர்த்துட்டாங்க அப்படின்னா.
இல்லை, அதனால தான் அவ்வளோ வேகமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைமை தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க பிஜேபியில். அது வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க, தெலுங்கானாவில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இதுதான் வந்து ஒரு ஒரு வளரக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இவங்க பேசின ஸ்டேட்மெண்ட்டை வந்து உடனே வந்து அப்போஸ் பண்ணி அவங்க தலைமையிலேருந்து ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க.
ஒப்பீட்டளவில் பார்த்தா தமிழ்நாட்டில் இப்போதைக்கு அங்கே ரெண்டு இடத்துல இருக்கிறதுக்கான இதில் நீங்கள் ஒரு இடத்துல ஆட்சியாக இருக்கிறீங்க, இன்னொரு இடத்துல இப்போ தான் இப்போ தெலுங்கானா டிசம்பரில் தான் ஆட்சியை பறி கொடுத்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு. பிஆர்எஸை தாண்டி நீங்கள் செகண்ட் பிளேஸ் வரீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில்.
ஆமாம்
இன்னும் சொல்ல போனால் எம்பி கவுண்டை விட எம்எல்ஏ கவுண்ட் உங்களுக்கு கூட இருக்குது.
ஆமாம்,
அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு ஜெயிக்கிறீங்க அப்படின்னா அங்கே பெரிய, ஏன்னா எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருதோ அடுத்து பிஜேபி அங்கே காலி பண்ணுறதுக்கான வேலையில் அவங்களுக்கு அது கிரவுண்டு நல்லா ஒரு ஹோல்டாக கிடைக்கிற மாதிரியான பாயிண்ட் இருக்குது. இதை யோசிச்சு தள்ளி விடும்போது இப்போ எச் ராஜாவோட கருத்தே பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தா எடுக்க முடியாதோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அவங்க என்ன தீவிரவாதியா, அவங்க கையை உடைச்சாலும் உடைச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த கன்சர்ன் எல்லாம் இருக்குல்ல. அவர் அதை நேராக கொண்டு போய் ஆக மொத்தம் அமைச்சர் தாமோ அன்பரசன் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல, அவர் பிரச்சார கூட்டத்தில் இந்த மாதிரி பீஸ் பீஸ் ஆக்குவான்னு பிரதமரையே பேசினாரேன்னு அவர் வழக்கமான அந்த இதுக்குள்ள போயிடுறாரே தவிர கஸ்தூரிக்குள்ள ரொம்ப எங்கேஜ் பண்ண மாட்டேங்கிறாரு.
அதாவது கஸ்தூரி விஷயத்தை வந்து பேசுறதுக்கு லிட்ரலாகவே இது வந்து ஒரு ஃபோன் பிஜேபி ஒரு பாலிசியாகவே தவிர்த்திருக்கு. யாரும் பேசாதீங்க கஸ்தூரியை, கஸ்தூரி பற்றி பேசுறது நம்ம கட்சிக்கு வந்து ஆபத்தாக முடியும், அதனால் கஸ்தூரியை கைவிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு உட்கார்ந்து பேசி தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க.
இல்லை, கூட வந்து மற்ற பிராமண சங்கத்தை சேர்ந்தவர்கள் அமெரிக்கை நாராயணன், தாம்பிராஸ் நாராயணன் இவங்களாச்சும் வாய் திறந்திருக்கணும்.
அவங்க இந்த அமெரிக்க நாராயணன்லாம் ஃபேஸ்புக்கில் திட்டினாலே பிளாக் பண்ணிடுவார், மற்றவங்களை பிளாக் பண்ணிட்டு தலைமுறை ஆயிடுவார். அவர் வந்து ஃபேஸ்புக்குக்கே பயப்படக்கூடிய ஒரு ஆள். அவர் எதுக்கு கூட்டத்துக்கு வந்தாருன்னு தெரில.
இல்லை, பல அரசியல் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முன்னோடி இயக்கத்தினர், பகுதி இது முற்போக்கு எல்லாம் பேசுகிறவங்க கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுட்டும் இருக்காங்க.
இருக்காங்க. ஆமாம்
அது நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் அப்படி பிரித்து பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு ஹேபிட்டாக இருக்குது, மாற்றுக்கிறது வந்துடக்கூடாது, அல்லது விமர்சனங்களை போட்டுட்டா அது கவனம் பெற்று வரும், அப்படி வேண்டாங்கிற மாதிரி பல தலைவர்களும் இருக்காங்க. அது என்ன சொல்கிறது, ஒரு யூனிவர்சல் கூட ஒரு இடத்துல ஒன் வேவாக வைத்துக் கொள்வது அப்படிங்கிற இடத்துல நகர்ந்துட்டாங்கன்னு பார்ப்போம். பட் அதை தாண்டி அதாவது இப்போ இவர் சுதாகர் ரெட்டி சொன்னார்ல, கூட்டணி குறித்து பொது வெளியில கருத்து யாரும் தெரிவிக்காதீங்க பாஜகவினர், தமிழ்நாடு பாஜகவினர், அதை டெல்லி மேலிடம் பார்த்துக்கோ அப்படின்னு இங்க சொல்லிட்டாரு. ஆனா இது வந்து வெளியில சொல்லப்பட்டு எல்லாரும் அமைதியா இருக்காங்க. கஸ்தூரியை பத்தி பேசாதீங்கன்னு வெளியில சொல்லப்படாமலே உள்ளுக்குள்ள ஒரு கேக் ஆர்டர் அப்படிங்கிற இடத்த நோக்கி அது போச்சு அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக நம்ம இதனோட டைரக்டாக சம்மந்தம் இல்லைனாலும் நம்ம சொல்ல வேண்டியது, கூட்டம் கூட்டுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அர்ஜுன் சம்பத் நேற்று இந்த வீடியோ போச்சு. நேற்று இன்னொரு வீடியோவும் வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, அதிமுகவில் கூட்டம் போட்டிருக்காங்க. போட்டுட்டு கூட்டம் கூட மாட்டேங்குதுன்னு வர்றவங்க உட்கார்ந்திருக்க பிளாஸ்டிக் சேரை விட்டு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சுமார் 1500 சேர் வந்த கூட்டத்தெல்லாம் எடுத்து எல்லாம் தலையில தூக்கிட்டு சேரோட வெளியில போறாங்க அப்படிங்கிற வீடியோ.
உட்காந்துருக்க சேரை தூக்கிட்டு போய்க்கலாம்.
ஆமா,
அவங்கள ஒருத்த வந்து 10 சேரை தூக்கிட்டு தூக்கி
அது உங்க சாமர்த்தியம். அவங்க வந்து சேருக்கு மொத்தமாக விலை பேசி உட்காந்துட்டு உட்கார்ந்தவங்க அவங்க சேரை தலைக்கு மேலே எடுத்து கவுத்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க வீடியோ நேற்று நைட்டு முழுக்க வைரல். அப்படின்னா கூட்டம் கூட்டுறது எவ்வளோ கஷ்டங்கிறது இன்னைக்கு அதிமுகவே ரியல் டைம்ல ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அதில் நேற்று அவங்க ஏன் கூட்டம் போட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நேற்று இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டு விழான்னுட்டு நடத்தி அதில் நடத்தினவர் அரசு ஆசிரியராக இருக்காருன்னு அவருக்கு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனுக்கு இந்த பரிந்துரை பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
பாராட்டு.
அப்போ மொத்தமாக இருக்கிறவங்க எம்ஜிஆர் காலத்து ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னா கொண்டு போய் அங்கே பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இது போக நீங்கள் எங்கேயா தனியாக கூட்டம் நடத்தி இப்படிலாம் மாட்டிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான் இருக்குது. அப்போ அது அர்ஜுன் சம்பத்லேருந்து அதிமுக வரைக்கும் நீங்கள் கூட்டம் கூடுறதுங்கிறது உள்ளபடியே ஒரு பெருசு. ஆனால் இவ்வளவும் போகும்போது ஒரு கூட்டத்தை கொண்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் புஷ்பா 2 ட்ரைலருக்கு அவ்வளவு லட்சம் பேர் எப்படி கூட்டினாங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு ட்ராலி ஷாட்டும் ஏரியல் ஷாட்டும் வைரல் ஆகிட்டு இருக்கு.
புஷ்பா 2க்கா
புஷ்பா 2க்கு அந்த ட்ரைலரை ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. அவ்வளோ லட்சம் பேர் கூடியிருக்காங்க. நமக்கு தெரிய நிதிஷ்குமார், மோடிஜி எல்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டாலே அவ்வளோ பேர் வருவாங்க இல்லைன்னு தெரியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை நம்ம ஆட்கள் புஷ்பா பார்க்க அவ்வளோ தூரம் போயிட்டாங்களாங்கிறதெல்லாம்.
நம்ம ஆட்கள் போயிருக்க மாட்டாங்க. அதாவது யூஸ்வலாக வந்து ஆந்திரா, இந்த தெலுங்கானாவில் வந்து சினிமாவுக்கு ஒரு பெரிய கிரேஸ் உண்டு.
ஆனால் இது பீகாரில் அதனுடைய பேன் இண்டியா இந்த இதை போடும்போது போகிறாங்க அப்படிங்கிறது தான் பரவாயில்ல.
ஆ
இங்கேருந்து ஒரு சவுத் இந்தியன் மூவி போயிட்டு நார்த்தில் இந்த அளவுக்கு அதுக்கு ஒரு கிரேஸ் ரெடியாக இருக்குங்கிறது ஒரு வகையில் பார்த்துக்கலாம். கேஜிஎஃப்க்கு பிறகு மேபி கேஜிஎஃப்கே ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது, இப்போ அதுக்கு பிறகு புஷ்பாங்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
எது எப்படினாலும் சரி,
பட் ஆனால் கங்குவா தான் ஒரு மாதிரி டல்லாக போயிட்டுருக்கேன். எல்லாரும் ரொம்ப வேதனையாக பேசிகிட்டு இருக்காங்க கங்குவாவை. அது ஒரு
முத நாள் வசூலுக்கு அப்படியே அடுத்த நாள் வசூல் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. ஓவர்சீஸ்லாம் ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் கூட்டம் கூட்டுவது அப்படிங்கிற ரியல் டைம் இஷ்யூங்கிறது இன்னைக்கு சினிமாவிலேருந்து அரசியல்லேருந்து போராட்டங்கள் வரைக்கும் அதான் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டேங்கிற வகையில் அர்ஜுன் சம்பத் அடுத்த போராட்டத்தை, ஏன்னா அவர் அந்த பிராமணர் சங்கத்துக்கு இப்போ இது வேணும், பிசி ஆக்ட் வேணும், இது வேணும், அவங்களுக்கான இப்போ இது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேணும்னு அவங்க கேட்டப்ப அதுலேயே அவர் ஒரு விஷயம் சொன்னார்.
ஆமாம்,
அடுத்தது நாங்கள் விரைவில் கோட்டை முற்றுகை போராட்டம், சென்னையே ஸ்தம்பிக்கும்
எதுக்கு ஆகும் அந்த 8 பேர் தானே.
அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். மேபி அதுக்கான தேதிகளை விரைவில் அறிவிக்க போகிறார்களா?
அதாவது கோட்டைக்கு முன்னாடி பார்க்கிங்லேயே 1000 பைக் நிற்கும். நீங்கள் மொத்தமாகவே 8 பேர் போய் ஒரு ஷேர் ஆட்டோவில் தான் இறங்க போகிறாங்க.
லீவு நாளில் போயிடணும்னா கொஞ்சம் பைக் கம்மியாக இருக்கும்.
பைக் கம்மியாக இருக்கும். அப்பவுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் அங்கே 100 பேர் நின்றுட்டு தான் இருப்பாங்க.
அவங்க யோசிப்பாங்க, எக்ஸ்ட்ரா 100 பேர்லாம் இல்லை, அங்கே இருக்கிற போலீஸே உங்களை கிளியர் பண்ணிப்பாங்க. வண்டியை போட்டு இவங்களை கொண்டு போய் மண்டபம் மூர்த்த நாள் அன்னைக்கு போராட்டம் பண்ண மாதிரி தான் மண்டபம் கிடைக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி தான். லீவு நாள் அரைச்சிட்டு அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே உள்ளே தங்க வச்சு சாயங்காலம் ரிலீஸ் பண்ணுற போகிறாங்க. மதிய சாப்பாடு பார்த்துக்க போகிறாங்க. அதில் அவங்க போயிட்டு உள்ளே இருந்து குரூப் செல்ஃபி எடுத்து போட்டாங்க பாருங்க. இது இல்லை, அந்த 11 பேர் போராட்டத்தில் இருந்து ட்வீட்டை போட்டாங்க. தமிழ்நாடு அரசை நடுங்க வைப்பதற்கு நாங்கள் 11 பேரே போதும் அப்படிங்கிறத நீங்கள் நாங்கள் தெரிந்து கொண்டோம் அப்படின்னு
ம் தெரிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம்.
ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. இது இந்த லெவலுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. யாருக்காக போராடினார்களோ அந்த ஜக்கிஜியே வாயை திறக்கலைங்கிறது தான்
ஆர்எஸ்எஸ்காரனே கடுப்பாவான். டேய், நாங்கள் வடநாட்டில் மசூதி இடிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து பெரிய கலவரங்களை பண்ணிருக்கோம், மணிப்பூரில் தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கோம், சர்ச்சை உடச்சிட்டு இருக்கோம், நீங்கள் 10 பேர் கூட ஒன்றா வரமாட்டேங்கிறீங்களேடா அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்காரன் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துருப்பான். தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் காலுன்றவே முடியாது போல இருக்கே அப்படின்னு.
இதில். ஆனால் இந்த இப்போ காந்தி ஜெயந்திக்கு அடுத்து ஒரு ஊர்வலம் போனாங்களே, அதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். அவர் போராட்டம் பண்ண அந்த ஏரியாவில் ஆட்கள் இருந்துட்டு இவரை சேர்த்துக்காம அவங்க தனிச்சு வைக்கிறாங்களா ஒரு வேலை அப்படிங்கிறத உள்ளபடியே ஒரு ஸ்டடி பண்ணணும்.
அடுத்தது சொல்ல முடியாது. அர்ஜுன் சம்பத் நைட்டில் ஒரு நடைப்பயணம் கூட போவாருன்னு நினைக்கிறேன்.
எங்க இருந்து இது வரைக்கும்
ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம்னு சொல்லிட்டு பீச்சிலேருந்து கிளம்பி இரவு நேரத்தில் நாங்கள் வந்து இது இரவு என்ன விடியல் பயணம் போகிறப்ப ஏதாவது கிளம்பிடுவாங்க.
விடியற நேரத்தில் போகணும், விடியல் அதனால விடியல் வேணுமா இருக்கலாம்.
விடியல் நேரத்தில் போவார் அவர்.
மேபி அண்ணாமலை திரும்ப வந்த ஒரு விஷயம் சொல்றாங்க, அவர் திரும்ப தன்னுடைய முகத்தை மறுபடியும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பதிவு பண்ண ஒரு பயணம் போலாங்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் கிளம்பி பயணம் போக போறாருங்கிறாங்க.
விஜய் பயணம் உறுதியாயிருச்சு அப்படிங்கிறாங்க.
அன்புமணி ஒரு பக்கம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆரம்பிக்கலாம்னா அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சுற்றுப்பயணம்ன்ற ரேஞ்சுக்காச்சும் போடலான்னு சசிகலா அவர்கள் புரட்சி பயணத்தை மறுபடியும் தொடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
துவங்கியிருக்காங்களா? நாம் தமிழர்ல வெளியே வந்து தம்பிகள்லாம் ஒரு பயணம் போயிட்டு இருக்காங்க.
அது அண்ணன் ஏற்கனவே ஐயோ அது வேற பயணம், அது கட்சியை விட்டே பயணம், அது கிடையாது. அண்ணனே இப்போ பல மாவட்டங்கள்ல டிஸ்கஷன் கூட்டம்லாம் போட்டு எல்லாம்
கூட்டத்திலேயே எந்திரிச்சு அடிக்கிறாங்க, ஏன்னு கத்துறாங்க. அதாவது கூட்டத்திலேயே இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்குள்ள கூட்டத்துக்கு வெளியே தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ கூட்டத்தில் சீமானே கேள்வி கேட்குறாங்க, நீ எப்படி பேசுறேன் எப்படி பேசுறேன்னு. உடனே துரைமுருகன் எந்திரிச்சு எகிரிட்டு வர்றாரு. பிரச்சனையாகி கூட்டத்துக்கு வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி கட்சியாக தான் இயங்குது இங்கே அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேட்டி கொடுத்தாங்க.
வழக்கு அண்ணன் போற இடமெல்லாம் அவரே ஆல்ரெடி ப்ரெஸ்ஸுக்கு வருவார் அப்படின்னா தம்பிகளும் அதுக்கு அஞ்சாம வராங்கிறது உள்ளபடியே என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஜனநாயகங்க.
கட்சியே நான் தான்டா அப்படின்னு.
நீ எதையாவது கேட்டீங்கன்னா அத்தனை அப்படிங்கிற இடத்துல இருந்து அன்பான சர்வாதிகாரியை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு போட்டோம்னு அண்ணன் சொல்ல போறாரு.
இல்லை, அன்பார சர்வாதிகாரம்
அவர் அந்த வசனத்தை என்னைக்கும் மாற்ற போறது இல்லை. இன்னைக்கும் சொல்றாரு, மற்றவங்களை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, அவங்க யாரோட கூட்டணிக்கு போவான்பா, நான் தனியாக நிற்கிறேன், என்னை பற்றி கேளுங்க, அந்த காரை யார் வச்சிருந்தா எனக்கு என்ன அப்படின்னு தவெக குறித்த கருத்துக்கு அண்ணன் வந்து கரகாட்டக்காரன் வரைக்கும் போயிட்டாருங்கிற லெவலுக்கு நம்ம பார்க்கும்போது
சொல்றாரு. அவர் கடைசி வரைக்கும் தனியாக தான் நிற்க போறாரு.
அவர் அதுல அவர் வருத்தப்படுற மாதிரியோ அல்லது அடுத்த கட்டத்துக்கு பாய் செல்ற மாதிரியோ யோசிக்கல.
அவருக்கு என்ன வருத்தம்? அவருக்கு தான் கலெக்ஷன் வருது, தம்பிகளுக்கு தானே வருத்தம். தம்பிகள் தானே பணத்தை கொட்டி செலவு பண்றாங்க.
பல முக்கிய தம்பிகள் இடம் மாறுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அங்கங்கே பல செய்திகள் கசியவிடப்படுது அப்படிங்கிறதையும் அண்ணன் கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பாரு. சரி ரைட்டு, நமக்கு அடுத்து ஒரு ஆளாக உருவாகிட்டு இருந்தான் போனா நல்லதாங்கிற இடத்துக்கு வராரா, அது எப்படி நகருது?
இருக்கலாம் இருக்கலாம். கேள்வி கேட்கக்கூடிய தம்பிகள் கிளம்பி தாவாக்காவுக்கு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேள்வி கேட்காத அடுத்த பேட்ச் 2024 பேட்ச் வந்து இப்போ என்ரோல் ஆகிட்டு இருக்கு.
இல்லை, அவர் அநேகமாக போன எலெக்ஷன் 2016 அதுக்கு பிறகு சொன்னார், எனக்கு ஓட்டு போடுறான் நம்ம ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான்னாரு.
அந்த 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 பேட்ச் வச்சு ஓட்டுவார். ஆமாம்,
வர எல்லா பேட்சுமே இன்னும் நீ எத்தனை எலெக்ஷன் அப்படியே சொல்லுவீங்கிற
24வது பேட்ச் 2024 பேட்ச் அடுத்த 4 வருஷத்துக்கு இன்ஜினியரிங் முடிக்கிற மாதிரி 28 வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அவங்க இருந்து அடுத்த 30 எலெக்ஷனுக்கு முன்னாடி போயிடுவாங்க.
29 அவன் ஓட்டு போடுறான்னா அதுக்கு 18 வருஷம்னா கட்சி ஆரம்பிச்சப்ப பிறந்த பசங்களா
ஆமாம், அவங்க வந்திருப்பாங்க, இப்போ வந்திருப்பாங்க. அடுத்து இந்த பேட்ச் முடிச்சு இந்த பேட்ச் வெளியே போயிடும். ஒவ்வொரு பேட்சாக வெளியே போயிடும். இப்போ இந்த பேட்ச் 26 எலெக்ஷனுக்காக வரும், வந்து நிற்கும். எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 2 வருஷம் பார்க்கும், அதுக்கப்புறம் போயிடும்.
மேபி அது உள்ளபடியே அது கஷ்டம் தான். நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு
அதுக்கு முக்கியமாக சொல்லுங்க, அந்த பேட்ச் போகும்போது சீமான் பையன் வந்துடுவார், அவர் பேட்ச் வந்துடும்,
அடுத்து ஃப்ரெஷர்ஸாக உள்ள இறங்கி நகர்த்துவாங்கிற மாதிரி இருக்கும்.
இறக்கி வந்துடுவாங்க.
ஸோ இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த நிலையில் பேசலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.